என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்.
இப்போ காடு வேலையட்டும் பொண்ணே, நமக்கு காலம் இருக்குது பின்னே, காலம் இருக்குது பின்னே. தூங்காதே தம்பி தூங்காதே.
M G R அவர்கள் அரசியலிலும் வெற்றி பெறுவார் என்கிற செய்தியை முதலில் அறிவித்தவர் pattukottai. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் வரிகளில் சொல்வதென்றால், பொது உடைமை பேசிய அவன் பேனா பெரிதும் வளர்த்தது திராவிடத்தையே என்று சொல்வார். மக்கள் திலகத்தின் வெற்றிக்கு உதவிய மக்கள் கவிஞர் என்கிற தலைப்பில் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கிறோம். M G R அவர்கள் மக்கள் திலகம், புரட்சி தலைவர் என்றெல்லாம் போற்றப்படுகிற எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஒரு பேட்டியில் சொன்னார், நான் அமர்ந்திருக்கிற இந்த நாற்காலியின் மூன்று கால்கள் யார் என்று தெரியாது, ஆனால் நான்காவது கால் அது pattukottai என்று சொன்னார். இருபத்தி ஒன்பது ஆண்டுகளே இந்த மண்ணில் வாழ்ந்து ஆறே ஆறு ஆண்டுகள் திரைப்பட உலகத்தை ஆட்சி செய்து ஐம்பத்தி ஏழு படங்களில் மட்டுமே பணியாற்றி கிட்டத்தட்ட இருநூத்தி இருநூத்தி அறுபது பாடல்களை இயற்றிய pattukottai செய்த புரட்சி இருக்கிறதே. மக்கள் திலகம் M G R அவர்களோடு மக்கள் கவிஞர் pattukottai கல்யாண சுந்தரம் பணியாற்றியது ஏழே ஏழு படங்கள்ங்க. அந்த ஏழு படங்களில் pattukottai அவர்கள் செய்த அந்த பாட்டு புரட்சி இருக்கிறதே, சாதாரண ஒரு நடிகனை மக்கள் திலகமாக புரட்சி தலைவராக உயர்த்தியது என்று சொன்னால் அது மிக இல்லைங்க. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் வரிகளில் சொல்வதென்றால், பொது உடைமை பேசிய அவன் பேனா பெரிதும் வளர்த்தது திராவிடத்தையே என்று சொல்வார். ஒரு கம்யூனிசவாதியாக தன் வாழ்க்கையை தொடங்கிய pattukottai திராவிடத்தின் எழுச்சிக்கு ஒரு திராவிட தலைவனாக M G R அவர்கள் உருவாவதற்காக பாடல்களை இயற்றினார் என்பது ஒரு அதிசய முரண்ங்க. கவியரசு கண்ணதாசனுக்கும் pattukottai கல்யாண சுந்தரத்திற்கும் என்ன வேறுபாடு என்று குமுதம் இதழில் ஒரு வாசகர் கேட்ட கேள்விக்கு அரசு பதில்களில் வந்த செய்தி, பாடல்களை எளிமையாக்கியவர் கண்ணதாசன், எளிமையை பாடலாக்கியவர் pattukottai என்று பதில் சொல்லியிருப்பார். அப்படி யதார்த்தமான உழைக்கும் மக்களின் மொழியில் பாடல் எழுதிய பட்டுக்கோட்டையை மக்கள் திலகம் M G R அவர்கள் மிகச் சரியாக பயன்படுத்தி கொண்டார். மிகுந்த பொருட்செலவில் தானே தயாரித்து இயக்கினார் ஒரு படத்தை, நாடோடி மன்னன்கிற படம். இந்த படம் வெற்றி பெற்றால் நான் மன்னன், தோல்வி அடைந்தால் நாடோடி என்கிற அறிவிப்போடு தொடங்கிய படம். அந்த படத்தில் ஒரு பாட்டு, ஜனசக்தி என்கிற கம்யூனிசம் மாத இதழில் வந்த சும்மா கிடந்த நிலத்தை குத்தி என்கிற பட்டுக்கோட்டையின் பாடல்களை M G R அவர்கள் பயன்படுத்தி கொண்டார். M G R அவர்கள் திரைத்துறையில் வெற்றி பெற்று அரசியல் துறையிலும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று முதலமைச்சராக மாறினார் என்பதை அந்த பாடலில் தீர்க்க தரிசனமாக pattukottai அவர்கள் சொல்லியிருப்பார். என்ன வரி தெரியுமா?
நானே போட போறேன் சட்டம், பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம், நாடு நலம் பெறும் திட்டம்.
நானே போட போறேன் சட்டம், பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம், நாடு நலம் பெறும் திட்டம் என்று M.G.R அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு முன்பாகவே கிட்டத்தட்ட பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்பாக தீர்க்க தரிசனமாக M.G.R அவர்கள் அரசியலிலும் வெற்றி பெறுவார் என்கிற செய்தியை முதலில் அறிவித்தவர் pattukottai.
வழிகாட்டி மரமான தொழிலாளர் வாழ்க்கையிலே பட்ட துயரினி மாறும், ரொம்ப கிட்ட நெருங்குது நேரம், கிட்ட நெருங்குது நேரம்.
சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி என்கிற பாடல் ஏற்படுத்திய அதிர்வுகள் முதன் முதலில் திரைப்படத்தில் பாடலாசிரியர் pattukottai கல்யாண சுந்தரம் என்கிற அந்த பெயர் வந்தபோது, டைட்டிலில் பெயர் வந்தபோது ரசிக பெருமக்கள் கைதட்டி ஆரவாரம் செய்தார்கள் என்று கூறுவார்கள். அந்த பாட்டுல உழைப்பின் மேன்மையை சொல்லக்கூடிய வரிகளை மிக அருமையாக எழுதியிருப்பார். காடு விளைஞ்சன்ன மச்சான் நமக்கு கையும் காலும் தானே மிச்சம். அந்த ஆண் கேட்பா, பெண் கேட்பா, மாடா உழைச்சவன் வாழ்க்கையில பசி வந்திட காரணம் என்ன மச்சான்? அதுக்கு ஆண் பதில் சொல்லுவான், அவன் தேடிய செல்வங்கள் வேற இடத்தினில் சேர்வதனால் வரும் தொல்லையடி.
மாட உழைச்சவன் வாழ்க்கையிலே பசி வந்திட காரணம் என்ன மச்சான்?
அவன் தேடிய செல்வங்கள் வேற இடத்திலே சேர்வதனால் வரும் கொள்ளையடி.
உடனே பெண் கேட்பா, பஞ்ச பரம்பரை வாழ்வதற்கு இனி பண்ண வேண்டியது என்ன மச்சான்? அதுக்கு ஆண் சொல்லுவான், தினம் கஞ்சி கஞ்சி என்றால் பானை நிரம்பாது, சிந்திச்சு முன்னேற வேண்டுமடி. தினம் உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து வாடக்கூடிய விவசாயிகளின் மேன்மையை சொன்ன பாட்டு அந்த பாட்டு. அதே நாடோடி மன்னன் திரைப்படத்தில் கதை வசனம் யாருன்னு சொன்னால் கவியரசு கண்ணதாசன். ஆனால் இந்த பாடல் எழுதியது யாருன்னா pattukottai கல்யாண சுந்தரம். இந்த பாட்டு ஏற்படுத்திய அதிர்வலைகள்.
தூங்காதே தம்பி தூங்காதே,
நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் தெருக்கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார்.
விழித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார், உன்போல் புரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார்.
தட்டி எழுப்பிய பாடல். பண்பாட்டு உறக்கத்தில் உறங்கிக் கொண்டிருந்த தமிழர்களை தட்டி எழுப்பிய பாட்டு தூங்காதே தம்பி தூங்காதே. மக்கள் திலகம் என்கிற நாயக பிம்பத்தை உருவாக்கியவர் pattukottai கல்யாண சுந்தரம். உழைப்பின் மேன்மையை பாடினார்ல, அது மாதிரியே திருடாதே என்கிற படத்தில் அவர் pattukottai எழுதிய பாட்டு,
திருடாதே பாப்பா திருடாதே,
வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே என்ற அந்த தன்னம்பிக்கை உணர்வை எழுப்பிய பாடல் அந்த பாடல். திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்கிற வரிகள் எல்லாம் காலங்காலமாக இன்னமும் காலத்திற்கும் பொருந்தக்கூடிய வரிகளாக இருக்கிறது என்பது கொஞ்சம் வேதனை தாங்க. அரசிளங்குமரி என்கிற படத்தில் மக்கள் திலகம் M.G.R அவர்களுக்காக எழுதிய பாடல் சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா. அந்த வரிகள் தமிழர்களின் உள்ளத்தில் ஆழமாக போய் சேர்ந்தது. எளிமையான வரிகளில் pattukottai எழுதிய புரட்சி மிக்க பாடல்கள் அந்த பாடல். அதில் மூட நம்பிக்கைக்கு எதிராக வரிகளை போட்டிருப்பார் pattukottai. வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. ஏற்படுத்திய அதிர்வு. அதில் தனி உடைமை கொடுமைகள் தீர புரட்சி செய்யடா என்று pattukottai எழுதினார். புரட்சி என்கிற வார்த்தை கொஞ்சம் தூக்கலா இருக்குன்னு சொன்ன உடனே pattukottai மனதில்லாமல் மாற்றி கொடுத்த வார்த்தை தான்
தனியுடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா.
தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா. புரட்சி என்பது ஏதோ ஒரு கெட்ட வார்த்தையை போல நினைத்தது. புரட்சி என்கிற வார்த்தை மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுத்தி விடுமோ என்று நினைத்திருப்பார்கள். அதனால தொண்டு செய்யடா என்று மாற்றி கொடுத்தாராம் pattukottai. இளைஞர்களுக்கு எழுச்சி ஊட்டிய வரிகள் என்ன தெரியுமா? வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா,
உன் நரம்போடு தான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி.
தானாய் எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா என்கிற வரிகள். ஆகா, அதுதான் மக்கள் திலகம் என்கிற நாயக பிம்பத்தை மக்களின் மனதில் ஆழமாக வித்தூன்றிய வரிகள். மக்கள் திலகம் M.G.R அவர்கள் நடித்த மகாதேவி என்கிற படத்தில் சமுதாய அவலங்களை சொல்வார். குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் திருட்டு உலகமடா, இதில் கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் குருட்டு உலகமடா அப்படின்னு அந்த மனிதர்களை பட்டியல் போடுவார் பாருங்க. விளையும் பயிரை வளையும் கொடியை வேருடன் அறுத்து விளையாடும் போன்ற வரிகள் எல்லாம் சமுதாயத்தினுடைய அவலங்களுக்கு எதிராக சாட்டை அடி கொடுத்த பட்டுக்கோட்டையினுடைய வரிகள். மக்கள் திலகம் M.G.R அவர்கள் நடித்த சக்கரவர்த்தி திருமகன் என்கிற படத்தில் இந்த காந்த குரல் வெ வெட்டுப்பாறையில் வெண்கல மணியை உருட்டி விட்டால் எப்படி ஒரு கணீர் என்று ஒரு ஓசை வரும், அப்படி கணீர் என்று பாடக்கூடிய சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் குரலில் பட்டுக்கோட்டையின் வரிகள் ஒலிக்கும் பாருங்க. உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம், காண்பதற்கே உருப்படியாய் இருப்பதையும் குலைப்பதுவே குரங்கு குணம், ஆற்றில் இறங்குவோரை கொன்று இரையாக்கல் முதலை குணம், ஆனால் இவை அத்தனையும் மனிதரிடம் மொத்தமாய் வாழுதடா.
என்ன அருமையான பாட்டு. மனுஷன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. அதுல என்ன அருமையான வரி தெரியுமா? உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் அதை ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால் நாம் கத்தி என்ன கதறி என்ன தோழா அப்படின்னு வரி வரும். உண்மையிலேயே pattukottai அவர்கள் எழுதிய வரிகள் எவை என்று பார்த்தால், நட்ட கல்லை தெய்வம் என்று சொன்னால் அதை ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால் என்று எழுதியிருந்தாராம். ஆத்திக கருத்துக்கள் வருகிறது என்பதற்காக மாற்றச் சொன்னார்களாம். அதனால் மக்கள் கவிஞர் pattukottai அவர்கள் விருப்பமில்லாமல் மாற்றி கொடுத்தாராம். உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் அதை ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால் என்று மாற்றி கொடுத்தாராம். அப்படி மக்கள் திலகம் M.G.R அவர்களுக்கான பிம்பத்தை தன்னுடைய பாடல்களின் வரியாக ஏற்படுத்தி மக்களின் மனதில் நிலைபெறச் செய்தவர் கம்யூனிஸ்ட்வாதியாக பொது உடைமைவாதியாக திகழ்ந்த pattukottai கல்யாண சுந்தரம் அவர்கள். மக்கள் திலகத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு அடித்தளமாக இருந்தது மக்கள் கவிஞரின் பாட்டு வரிகள் என்பது நிதர்சனமான உண்மை. கவிப்பேரரசு வைரமுத்து மக்கள் கவிஞரின் வெற்றிக்கு காரணம் என்று பட்டியலிடுவார். வேளாண் வெளி தந்த பட்டறிவு, பாவேந்தர் பாரதிதாசன் தந்த மொழி அறிவு, கம்யூனிசம் தந்த கருத்தறிவு மூன்றும் தான் பட்டுக்கோட்டையின் பாடல்களுக்கு எரிபொருளாக இருந்தன. அப்படி மக்கள் திலகத்தினுடைய வெற்றிக்கு அடித்தளமாக அமைந்த பட்டுக்கோட்டையாரை தொடர்ந்து சிந்திப்போம். தொடர்ந்து இதை போன்ற நல்ல நிகழ்வுகளில் சந்திப்போம். தொடர்ந்திருங்கள் எங்களோடு. நன்றி, வணக்கம்.